நவராத்திரி, முரடன் முத்து ரெண்டு படத்தில் சிவாஜியோட 100வது படம் எதுன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஏபி நாகராஜன் இயக்கத்தில் நவராத்திரி படத்தில் நடிச்சிட்டு இருந்தார். அதே நேரத்தில் இயக்குனர் பிஆர் பந்தலு இயக்கத்தில் முரடன் முத்து அப்படிங்கிற படத்துலையும் நடிச்சுக்கிட்டு இருந்தார். ரெண்டு படமுமே ரிலீஸுக்கு ரெடியாகி காத்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த ரெண்டு படத்தில் எந்த படத்தை முதல்ல ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிற குழப்பம் சிவாஜி கணேசனுக்கு வந்துச்சு. ஏன் அப்படின்னு சொன்னால், அது வரையும் சிவாஜி கணேசன் அவர்கள் 99 படங்களில் நடிச்சிருந்தார். அதனால் தன்னோட 100வது படமாக எந்த படத்தை அறிவிக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் சிவாஜி கணேசன் இருந்தார். அப்போ சிவாஜி கணேசனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே சிவாஜி அவரோட நெருங்கிய நண்பர்கள் வட்டாரங்களில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்டு அவர் நடித்த ரெண்டு படங்களான நவராத்திரி படத்தையும் முரடன் முத்து படத்தையும் போட்டு காமிச்சு, இந்த ரெண்டு படத்தில் எந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னு அவரோட நண்பர்கள் வட்டாரத்தில் கருத்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சிவாஜி கணேசன் முடிவு பண்ணார். இந்த ரெண்டு படத்தையும் பார்த்தவங்க நவராத்திரி படத்தை விட முரடன் முத்து படம் சிறப்பாக வந்திருக்கு அப்படின்னு சிவாஜி கணேசன்கிட்ட சொல்ல, உடனே சிவாஜி கணேசன் ஏபி நாகராஜனுக்கு ஃபோன் பண்ணி நவராத்திரி படத்தோட ரிலீஸ் தேதியை கொஞ்ச நாள் தள்ளி வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஏபி நாகராஜன் நவராத்திரி படம் தன்னோட சொந்த தயாரிப்பு படம் அப்படிங்கிறதுனால சரியான நேரத்துக்கு படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்னு சொன்னால் எனக்கு பெரிய அளவில் நஷ்டம் வந்துடும், அதனால் தள்ளி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துறாரு. அதுக்கப்புறம் நவராத்திரி படமும் முரடன் முத்து படமும் ஒரே நாளில் ஒரு தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. முதல் நாள் முதல் காட்சியில் சிவாஜி கணேசன் நடிச்சிருந்த முரடன் முத்து படத்தை விட நவராத்திரி படம் ரசிகர்களோட ஆதரவோட சூப்பர் ஹிட் ஆனுச்சு. அதுவரை குடும்ப கதைகள், சரித்திர கதைகளில் மட்டுமே நடிச்சுக்கிட்டு இருந்த சிவாஜி கணேசனை முதல் முறையாக திரையில் 9 வேடங்களில் பார்த்த ரசிகர்கள் சிவாஜியோட நடிப்பை பார்த்து வியந்து திரையரங்கை நோக்கி கூட்டம் கூட்டமாக படையெடுக்க ஆரம்பித்தாங்க. இதுக்கப்புறம் தமிழ் சினிமாலேயும் சரி, தன்னோட திரையுலக வாழ்க்கையிலையும் சரி முக்கியமான திருப்புமுனையை ஏற்படுத்தின நவராத்திரி படத்தை தன்னோட 100வது படமாக சிவாஜி கணேசன் அறிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.